வந்து 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் வசனம் 18லிருந்து உள்ள வசனங்களை நம்ம வாசிக்கலாம். நான் வாசிக்கிறேன். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமுமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. அந்தபடி ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குவேன் என்று எழுதியிருக்கிறது. ஆமேன். இங்கு பவுல் வந்துட்டு கொரிந்து சபைக்கு எழுதும் பொழுது இந்த அதிகாரம் ஃபுல்லாகவே எப்படியாக தேவன் ஞானிகளுடைய ஞானத்தை அவமாக்குகிறார், அவர்களுடைய ஞானத்தை வந்துட்டு அவர் அவமாக்கி எப்படியாக இந்த உலகத்தில் இழிவாய் தோன்றுகிற காரியத்தால் எப்படியாக வந்துட்டு தேவன் வந்துட்டு அந்த ரட்சிப்பை கொடுக்கிறார் என்கிற காரியத்தை தான் அந்த கீழே உள்ள வசனங்கள் எல்லாமே பேசப்படுகிறது. ஸோ இங்கு பார்க்கும் பொழுது இந்த 18வது வசனத்தில் உள்ள அந்த முக்கியமான இது பார்க்கும் பொழுது, அழிந்து போகிறவர்களுக்கு வந்துட்டு அந்த சிலுவையை நோக்கி பார்க்கும் பொழுது அவர்களுக்கு வந்துட்டு அது வந்துட்டு ஒரு கிண்டலாகவும் அது ஒரு கேலியாகவும் தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. ஆனால் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு அந்த சிலுவை தான் பலன் அப்படின்ட்டு அங்கு பவுல் அங்கு சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்குறோம். சிலுவையை பற்றிய உபதேசம் அப்படின்னா என்ன? சிலுவையை பற்றிய உபதேசம்னா அவர் சுருக்கமாக அங்கே சொல்லுறது இயேசு கிறிஸ்துவுடைய அந்த சிலுவை மரணத்தை தான் அங்கு சொல்ல வருகிறார். இயேசு கிறிஸ்துவுடைய அந்த சிலுவை மரணம் எதற்காக? அந்த கல்வாரி சிலுவையிலே அவர் பட்ட பாடுகள் அந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனுஷனுக்காகவும் தான் அந்த கல்வாரி சிலுவையில இயேசு கிறிஸ்து வந்துட்டு அந்த பாடுகளை பட்டார். ஸோ இன்றைய காலகட்டத்திலையும் நம்ம பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவுடைய அந்த சிலுவையை பற்றி நம்ம சொல்லும் பொழுது அது அநேக பேருக்கு வந்துட்டு அது ஒரு கிண்டலாகவும் அது ஒரு கேலியாகவும் தான் நம்ம இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது எப்படி ஒருத்தர் சிலுவையில் அறையப்பட்ட ஒரு மனுஷன் வந்துட்டு அவரை நோக்கி பார்த்தால், அவரை விசுவாசித்தால் ரட்சிக்கப்பட முடியும், அவர் தான் செத்து போயிட்டாரே அப்படிங்கிற இது வந்துட்டு அநேக பேருக்கு வந்துட்டு இப்பொழுதும் தோன்றக்கூடிய ஒரு காரியம்தான். நாமும் கூட ஒரு காலகட்டத்தில் அப்படியாகவே இருந்தோம். ஸோ ஆனால் இங்கு பவுல் என்ன சொல்றாரு? சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது அப்படின்ட்டு. ஸோ தேவன் வந்துட்டு உலகத்தில் எல்லாரையும் ரட்சிப்பதற்காகவே அந்த உலகத்துக்கு வந்தார். ஆனால் எல்லாரையும் ரட்சிக்கிறாரா அப்படின்னு பார்த்தா இல்லை. அவர் முன் தீர்மானித்திருக்கிறவர்களை மட்டும்தான் அங்கே வந்துட்டு முன் குறித்திருக்கிறவர்களை மட்டும்தான் அங்கே வந்துட்டு ரட்சிக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் நம்ம வேத வசனங்களை நம்ம பார்க்க முடியும். ஸோ அப்படியாக அழிந்து போகிறவர்களுக்கு அது எப்படியா இருக்குது? கிறிஸ்து சிலுவையில் அறைந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு அவர்களுக்கு வந்துட்டு அது பைத்தியமாக தோன்றுது, அது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர்களுக்கு தோன்றுது. அதை பற்றி அவர்கள் கிண்டல் அடிக்கிற கூடியவர்களாக இருப்பாங்க, பல நேரங்களில் சிரிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க, ஏளனம் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்படியாக கிறிஸ்துவுடைய அந்த சிலுவை மரணம் வந்துட்டு அநேக பேருக்கு வந்துட்டு அது ஒரு இதாக இருக்குது, இடரலாக இருக்குது. ஆனால் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கோ அதுதான் தேவ பலன் என்று அங்கு பவுல் சொல்றார். ஸோ எப்படி தேவ பலன்? ரட்சிக்கப்படுகிறவர்கள் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க? இயேசு கிறிஸ்து வந்துட்டு சிலுவையில் எனக்காக மரித்தார், உயிர் தெழுந்தார், அவர் என்னுடைய பாவங்களுக்காக அந்த கல்வாரி சிலுவையை ஏற்றுக்கொண்டார் என்கிற அந்த ஒரு காரியத்தை வந்துட்டு அவர்கள் உணர்ந்து அவரை விசுவாசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஸோ அப்படி விசுவாசிக்கிறவர்களுக்கு வந்துட்டு அது தேவனுடைய பலனாக இருக்கிறது. ஸோ அதுதான் இங்கு பவுல் வந்துட்டு சொல்ல வர்றாரு. ஏன் இந்த விஷயத்த சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, அங்கு கொரிந்து சபையில் அநேக பிரச்சனைகள் நடக்குது. அது குலேவாவின் வீட்டாரால் வந்துட்டு பவுலுக்கு வந்துட்டு சொல்லப்படுது. சிலர் வந்துட்டு அங்கே பவுலை சேர்ந்தவன்னு சொல்கிறாங்க, நான் அப்போலோவை சேர்ந்தவன் சொல்கிறாங்க. அப்போ பவுல் அங்கே கடிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை தான் அங்கே பார்க்குறோம். ஸோ பவுல் உங்களுக்காக மரித்தானா, அப்போலோ உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டானா அப்படின்ட்டு பவுல் வந்துட்டு அங்கே ஒரு கோபத்தோடு அங்கே இருக்கிற விசுவாசிகளை அங்கே கடிந்து கொள்கிறார். ஸோ அப்படி கடிந்து கொண்டு தான் அந்த கீழே உள்ள வசனங்களை இயேசு கிறிஸ்து எதற்காக உலகத்தில் வந்தார் என்கிற காரியத்தை அங்கு திருஷ்டாந்தமாக அங்கே சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்குறோம். ஸோ இன்னொரு வசனத்தை கூட நம்ம பார்க்கலாம். 21 வசனத்தில், எப்படி எனில் தேவ ஞானத்துக்கு ஏற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசி ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. ஸோ அந்த உலகத்தில் அநேக ஞானிகள் இருக்காங்க. அநேகவர் தங்களை ஞானிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்காங்க. தங்களை பெரிய ஆள் என்று இந்த உலகத்தால் பாராட்டப்படக்கூடியவர்கள் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது, ஆனால் தேவனுக்கு முன்பாக அவர்கள்லாம் எப்படி இருக்காங்க? அவர்கள் வந்துட்டு தேவனுக்கு முன்பாக வந்துட்டு அவர்கள் வந்துட்டு ஒரு பைத்தியக்காரர்களாக தான் தேவனுக்கு முன்பாக வந்துட்டு தேவன் அறிந்திருக்கிறார். ஸோ ஆனால் வந்துட்டு பாருங்க, அந்த பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்கிறதுக்கு தேவனுக்கு பிரியமாயிற்று அப்படின்ட்டு. ஸோ அவர்களையெல்லாம் அவமாக்குறதற்காக தான் தேவன் வந்துட்டு ஸோ அந்த சிலுவை, அந்த ஒரு சிலுவையில் பார்க்குறவங்களை வந்துட்டு ரட்சிப்புக்குள்ளாக கொண்டு வரக்கூடிய அந்த ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறார். ஏன்னா அது அவர்களுக்கு எப்படியாக இருக்கிறது, அதான் கீழே உள்ள வசனங்களை சொல்கிறாரு. யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள், கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுகிறார்கள், நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம் அப்படின்ட்டு அங்கே பவுல் சொல்கிறார். ஸோ இன்று நம்ம வாழக்கூடிய காலகட்டத்திலையும் கூட ஸோ என்ன பண்ணுறாங்க, அநேக பேர் வந்துட்டு புனித யாத்திரைகள் போகிறாங்க. புனித யாத்திரைகள் போகும்போது அதனால் வந்துட்டு நம்ம ரட்சிக்கப்படுவோம், நமக்கு பரலோக ராஜ்யம் கிடைச்சிரும், நமக்கு சொர்க்கம் கிடைச்சிரும், நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் கழுவப்பட்டுகிறோம் அப்படின்ட்டு அந்த தண்ணியில் முங்கி அந்த காசிக்கு போகிறாங்க. அங்கே எதுக்காக போகிறாங்க? அந்த தண்ணியில் முங்கி எழுந்தால் நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் கழுவப்பட்டுரும். ஸோ அன்னதானம் செஞ்சோன்னா நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் கம்மியாயிரும் அப்படின்ட்டு அநேக பேர் அநேக தங்களையே வருத்தி கொண்டு செய்யக்கூடிய அநேக காரியங்கள் இருக்கு. ஆனால் அது எல்லாமே இல்லை, எதுவுமே ஒன்றுக்கும் உதவாது என்கிற ஒரு காரியத்தை தான் அங்கு பவுல் இங்கு சொல்றார். ஸோ இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கணும். அந்த சிலுவையை நோக்கி பார்த்தால் மட்டுமே ரட்சிப்பு என்கிற ஒரு காரியத்தை தான் அங்கு தெளிவாட்டு அங்கே சொல்ல வர்றாரு. அதுபோல் இன்னொரு வசனத்தை கூட நம்ம ஒரு பார்க்கலாம். மத்தேயு 11வது அதிகாரம் 25ல இருந்து 26 வரைக்கும் உள்ள வசனத்தை நம்ம பார்க்கலாம். மத்தேயு 15வது அதிகாரம் 15ல 11வது அதிகாரம், மத்தேயு 11 25, 26 நம்ம பார்க்கும் பொழுது, அந்த சமயத்தில் இயேசு சொன்னது, பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இவைகளை ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆம் பிதாவே, இப்படி செய்வது உம்முடைய திருவுளத்துக்கு பிரியமாய் இருந்தது அப்படின்னு சொல்றார். ஸோ அங்கு இயேசு கிறிஸ்து அநேக வசனங்களை சொல்றாரு. அங்கு அவருடைய சீஷர்களும் இருக்காங்க, அங்கே எல்லா ஜனங்களும் இருக்காங்க. ஆனால் எல்லாருக்கும் வந்துட்டு அது புரியலை, எல்லாருக்கும் வந்துட்டு அது வெளிப்படுத்தப்படலை. அதுக்காக தான் இங்கே சொல்றாரு, அநேக பேருக்கு அது வெளிப்படுத்தப்படவில்லை. அதனால அவர் என்ன சொல்றாரு, ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து. அங்கே அநேக பெரிய பெரிய சாஸ்திரிகள் இருக்காங்க, வேத வசனங்களை வந்துட்டு கரைத்து குடித்த பெரிய பெரிய வல்லுநர்கள் இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு எதுவுமே புரியலை. தங்களை ஞானிகள் என்று எண்ணக்கூடியவர்கள் யாருக்குமே இயேசு கிறிஸ்து அவர்கள் அறிந்து கொள்ளலை. அவளுடைய வசனமும் அவளுடைய இருதயத்தில் போய் சேரலை. அங்கு சாதாரண படிக்காத மக்களுக்கும் ஒன்றுமே படிக்காதவர்களுக்கும் சாதாரண ஒரு மக்களுக்கு மட்டும்தான் அது போய் சேருது. அதனால தான் அவர் வந்துட்டு என்ன சொல்றாரு, இவைகளை ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். அப்படி செய்வது உம்முடைய திருவுளத்துக்கு பிரியமாக இருந்தது. ஸோ பிதாவுக்கு அது வந்துட்டு அப்படி செய்வதுதான் பிரியமாக இருந்தது என்று பழைய ஏற்பாடுலையும் வந்துட்டு அநேக வசனங்கள் நம்ம ஏசாயா போன்ற வசனங்கள்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது அங்கேயும் கூட அப்படிதான் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஸோ தேவன் வந்துட்டு உலகத்தின் உள்ள ஞானிகளுக்கு பைத்தியமாய் தோன்றுகிற காரியத்தினால வந்துட்டு ரட்சிப்பதற்கு அவருக்கு பிரியமாயிற்று என்று பார்க்கிறோம். ஸோ நாமும் கூட ஒரு காலத்தில் வந்துட்டு இயேசு கிறிஸ்துவுடைய அந்த சிலுவை உபதேசத்தை வந்துட்டு ஒரு பைத்தியமாய் தோன்றக்கூடிய ஒரு காரியமாகவும் அதை குறித்து நம்ம வந்துட்டு ஏளனம் செய்யக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்தது. ஆனால் தேவன் வந்துட்டு அந்த ஒரு காரியத்தினால் நம்ம மீட்டெடுத்திருக்கிறார். என்ன சொல்றதுக்கு இன்னொரு வசனத்தில் நம்ம பார்க்கும் பொழுது 27வது வசனத்தில் நம்ம கொரிந்தியர்ல பார்க்கும்போது, பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார் அப்படின்ட்டு பார்க்குறோம். ஸோ நம்மளை பலவீனமாக இருந்தோம். ஸோ நம்மளை வந்துட்டு தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். அதுக்காக நம்ம நன்றி செலுத்துவோம். அநேகர் இருக்காங்க உலகத்தில், எல்லா ஜனங்களும் இருக்காங்க. எல்லாரும் ரட்சிக்கப்பட்டாங்களா என்று பார்த்தால் இல்லை. ஸோ அந்த ஒரு கூட்டத்திலேருந்து தேவன் நம்மளையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். நம்ம அதற்காக நம்ம நன்றி செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
29வது வசனத்தில் பார்க்கும்போது, மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடி அப்படி செய்தார்னு பார்க்குறோம். ஸோ நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, பெருமை பாராட்டாமல் இருக்க வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை அங்கு பவுல் சொல்ல வர்றாரு. ஸோ யாருமே நம்மளை ரட்சித்திருக்கிறார். ஸோ நம் செய்த ஒரு நன்மையினால தேவன் நம்மளை ரட்சித்தாரா என்று பார்த்தால் இல்லை. ஸோ அவர் செய்த நன்மை, அவர் நம்மையில் வைத்த அந்த ஒரு கிருபையினாலே தான் நாம் ரட்சிக்கப்பட்டோம். ஸோ அதற்காக நம்ம தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. இப்படிப்பட்ட அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்துக்குள்ளாக, மிகப்பெரிய தேவனுடைய திட்டத்துக்குள்ளாக நாம் சேர்க்கப்பட்டிருக்கிறோம். அதுக்காக நம்ம தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். அந்த ஒரு பயபக்தியோடு தேவன் நமக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதமானது எவ்வளோ பெருசு என்று உணர்ந்து நாம் இந்த அப்பத்திலும் திராட்சரசத்திலும் பங்கெடுப்போம். ஆமென்.